வைகாசி விசாகம் மாலை போட்டு விரதமிருக்கும் முறை. முருகனுக்குரிய நாட்கள் நிறைய இருக்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த வைகாசி விசாகம். இந்த நாளில் பலரும் 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் என்று விரதமிருப்பார்கள். சில நபர்கள் மாலை போட்டும் விரதமிருப்பார்கள். முருகனுக்கு விரதம் இருப்பதால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. மாலை போட்டு விரதமிருக்கும் போது பலருக்கும் பல்விதமான சந்தேகங்கள் வருகிறது. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தும் தீரும் வகையில் இந்த பதிவு இருக்கும். எப்படியென்றால், இந்த பதிவில் வைகாசி விசாகம் மாலை போடும் விரதமுறை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றிதான் அறிந்து கொள்ளப் போகின்றோம். 21, 11, 6, 3 நாட்கள் விரதமுறை. வைகாசி விசாகம் 21 நாள் விரதமானது மே மாதம் 20ஆம் தேதி தொடங்குகிறது. 11 நாள் விரதமானது மே 30ஆம் தேதி தொடங்குகிறது. 6 நாள் விரதமானது ஜூன் 4ஆம் தேதி தொடங்குகிறது. 3 நாட்கள் விரதமுறையானது ஜூன் 7ஆம் தேதி தொடங்குகிறது. அப்போ நீங்கள் எந்த நாள் விரதமிருந்தாலும் முதல் நாளே விரதத்தை ஆரம்பிக்கணும். அதாவது நீங்கள் 11 நாள் விரதமிருக்கப் போகிறீர்கள் என்றால் மே 29ஆம் தேதியே விரதத்தை ஆரம்பிக்கணும். மாலை போட்டுக் கொள்வதற்கு முருகன் கோவிலுக்கு சென்று என்ன வேண்டுதலுக்கு விரதமிருக்கப் போகிறீர்கள் என்பதை வேண்டிவிட்டு மாலை போட வேண்டும். இந்த விரதமிருக்கும் நாட்களும் ஒருவேளை சாப்பிடாமல் விரதமிருக்கலாம். அப்படியில்லை என்றால் 3 வேளையும் சாப்பிட்டுவிட்டு விரதமிருக்கலாம். அசைவ உணவுகள் சாப்பிடாமல் சைவ உணவுகளை சாப்பிட வேண்டும். மாலை போட்டு விரதமிருக்கும் போது செய்யக்கூடாதவை. நீங்கள் மாலையிட்டு விரதமிருக்கும் நாட்களில் சில செயல்கள் செய்யக்கூடாது என்று இருக்கிறது. அவை என்னென்ன அப்படின்னா, பாய் போட்டு தூங்கக்கூடாது, வெறும் தரையில்தான் தூங்க வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது. தீட்டு வீட்டுக்கு செல்லக்கூடாது. முடித்திருத்தம், முகச்சவரம் செய்யக்கூடாது. மது, புகை போன்றவை அருந்தக்கூடாது. தாம்பத்திய சிந்தனை இருக்கக்கூடாது. யாரிடமும் கோபமாகவும் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த விஷயமெல்லாம் செய்யக்கூடாது. பூஜை முறை. விரதமிருக்கும் காலத்தில் பச்சை கலர் வேஷ்டி, துண்டு அணிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை காலை 7 மணிக்குள் குளித்து விடுங்கள். காலை, மாலை என 2 வேளையும் தலை குளிக்க வேண்டும். தினமும் இரு வேளைகளும் வீட்டில் விளக்கு ஏற்றி தூபமிட்டு முடிந்த அளவிற்கு எளிமையாக பால், கற்கண்டு, வாழைப்பழம், முந்திரி, உலர்ந்த திராட்சை, அன்னம் போன்றவற்றில் நமது சக்திக்கு ஏற்ப நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, திருவகுப்பு, திருவிருத்தம் ஆகியவற்றை சொல்லலாம். இவை ஏதும் சொல்ல முடியாதவர்கள் ஓம் முருகா போற்றி என்று சொன்னாலே போதும். இந்த விரதமுறையினை பின்பற்றி முருகனின் அருளை பெறுங்கள்.